உங்களது எதிரிகளையும் சத்துருக்களையும் உருவாக்குபவரும் ஆண்டவர்தான் என்பதை முதலில் அறிந்து கொள்ளுங்கள். உங்களின் எதிரிகள், சத்துருக்கள் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படுத்தவில்லை என்றால் நீங்கள் ஆண்டவரை அறியும் அறிவை பெற முடியாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சத்துருக்களால் வரும் பிரச்சனைகளிலிருந்து விடுபட ஆண்டவரை தேட வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு ஏற்படுகின்றது. அல்லவே நீங்கள் ஆண்டவரை தேட வேண்டிய அவசியம் ஏதும் ஏற்படாது. ஆண்டவர் அவரை தேடி அவரின் சத்தியத்தை அறிந்து கொண்டு அவர் உருவாக்கிய நீங்கள் பிரச்சனைகளோடே அவரை விட்டு விலகி வந்ததால் மீண்டும் அந்த பிரச்சனைகளிலிருந்து உங்களை வெளிக்கொணர்ந்து அவரிடத்திற்கு வந்து சேர்ப்பதற்குண்டான வழிமுறைகள், முயற்சிகள், திட்டங்கள் தான் சத்ருக்களும் உங்களுடைய எதிரிகளும். ஆண்டவரை தேடாதவர்கள் சத்ருக்களும் எதிரிகளும் பிரச்சனைகளை ஏற்படுத்தும் போது தாங்களே முன்னின்று எல்லாவற்றையும் தீர்த்து விடுவோம் என்று களத்திலே இறங்கி தங்களை இழந்து இறுதியில் ஆண்டவரை அறிய முடியாமலேயே சென்று சேர்ந்து விடுகிறார்கள். ஆகவே பிரச்சனைகளை, சத்ருக்களால் எதிரிகளால் உண்டாகும் பிரச்சனைகளை விடாமல் போராடுவதற்குண்டான பலத்தை, வலிமையை, வல்லமையை பெறுவதற்காக நீங்கள் ஆண்டவரை தேடித்தான் ஆக வேண்டும். அதுவே உங்களுடைய வாழ்க்கைக்கு உண்டான விடுதலையை ஏற்படுத்தும் வழி என்று புரிந்து உங்களின் சத்துருக்களை, உங்களின் பிரச்சனைகளை நீங்களே தீர்த்து விட முடியும் என்று நம்பிக்கையில் போராடும் போது நீங்கள் ஆண்டவரை விடுத்து தனியாக தான் தோன்றித்தனமாக உங்களை முன்வைத்து நீங்கள் களத்திலே இறக்கும் போது சத்துருக்களுக்கு, எதிரிகளுக்கு எளிமையாக போகின்றது உங்களை அடித்து வீழ்த்துவதற்கு.
ஆண்டவரை இறுதி வரை அறியாமலே போகின்ற தன்மையானது உங்கள் வாழ்விலே ஏற்பட்டு உங்களுக்கு ஆத்துமை இழப்பு ஏற்படுகின்றது என்பதை அறிந்து சத்துருக்களோடு, உங்களுடைய எதிரிகளோடு வரும் எப்படிப்பட்ட மலை அளவான பிரச்சனைகளையும் மேற்கொள்ள, தீர்த்து கொள்ள, சந்திக்க, அதை வீழ்த்த நீங்கள் ஆண்டவரை தேடுவதே சரியான வழி என்று அறிந்து கொள்ளுங்கள். ஆண்டவரை தேடுவதென்பது நம் அறிவிலேயே மிக உயர்ந்த ஞானம் என்பதை உறுதிப்படுத்தி வாழுங்கள்.